அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம புதுக்கோட்டை மாவட்டம் இலுப்பூர் அருகாமையில் இருக்கக்கூடிய வளதாடிப்பட்டி அப்படின்றதான கிராமத்தில் முந்நூறு அடி போர்வெல் ஆழம் போட்டிருக்காங்க. நம்ம ஒரு இரநூத்தம்பது அடி மோட்டார் வச்சு கொடுத்து ஒரு ரெண்டு இன்ச்சுக்கான வாட்டர் டெலிவரி கிடைக்கிற மாதிரியான ஒரு ஐந்து H P solar water pump system பண்ணி கொடுத்துருக்கோம். விவசாய இடத்துல நீங்கள் போர்வெல் அமைத்த அடுத்த நாளே நம்ம என்ன பண்ண முடியும், இந்த சோலார் வாட்டர் பம்ப் சிஸ்டம் மூலமாக தண்ணி எடுத்துக்கொள்ள முடியும். நீங்கள் வந்து ரெண்டு வருஷம் ஆச்சு என்னோடய இடத்துல போர் போட்டு, அஞ்சு வருஷம் ஆச்சு, பத்து வருஷம் கூட ஆச்சு, ஆனால் இன்னும் நான் ஈபிக்காக காத்துட்ருக்கேன் அப்படின்ற மாதிரி வாடிக்கையாளராக, அது மாதிரியான விவசாயியாக, இது மாதிரி நீங்கள் வந்து ஒரு சோலார் பம்ப் சிஸ்டம் வந்து உடனடியாக உங்கள் விவசாய இடத்துல அமைச்சு கொள்ள முடியும். நாங்கள் வந்து தமிழ்நாடு முழுக்க மூன்று வருடம் சோலார் மோட்டார் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டியோட தமிழ்நாடு முழுக்க நாங்கள் சோலார் பம்பிங் சிஸ்டம் பண்ணி கொடுக்குறோம். இந்த இடத்துல இந்த இன்ஸ்டாலேஷன் குறித்த தகவலாக புதுக்கோட்டை விவசாயி சொல்லக்கூடியதான கருத்துக்களையும் கவனிக்கலாம் வாங்க.
புதுக்கோட்டை மாவட்டம் இலுப்பூர் தாலுகா வளதாடிப்பட்டி கிராமம். சோலார் போட் சோலாரு செல்லு மூலமாக பார்த்து போட்டேன். உடனே வந்து பார்த்தாங்க, போட்டு கொடுத்தாங்க. நல்ல விதமாக இருக்குது. விவசாயம் வந்து கரண்ட்டு கிடைக்காதனால வந்து சோலார் போட்டேன். எந்த பிரச்சனையும் இல்லை, நல்லாயிருக்கு. ரெண்டு இன்ச்சு தண்ணி எடுத்து கொடுத்துருக்காங்க. அஞ் முந்நூறு அடி போர் போட்டோம். அஞ்சு ஹெச்பி மோட்ரு போட்டோம். சோலார் பேனர்லாம் நல்ல விதமாக அமைச்சிருக்காங்க. சொன்ன டயத்துக்கு வந்து செஞ்சு கொடுத்துருக்காங்க. யார் வேணாலும் இந்த விவசாயத்துக்கு இதை பயன்படுத்தலாம். நல்ல விதமாக இருக்குது. இந்த கம்பெனியை நாடுங்க.